هلا حبيبي شلونك؟
هلا مرحبا، شلونك؟
الحمد لله شلونك؟ هلا هلا شلونك؟
هذا عشان طارق.
يلا شكرا حبيبي. So எல்லாம் இங்க இருக்கு பிரியாணிக்கு தேவையான ஐட்டம்ஸ். நெய் எடுத்துட்டு வா. Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். குவைத்தீஸ் எல்லாருமே இந்த கூலிங் டைமில் ஜாலியாக இருப்பாங்க ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி எப்படி ஜாலியாக இருப்பாங்கன்னு பார்க்க தான் போறீங்க இந்த வீடியோவில். ஸோ ஏன்னா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வேணிரோ அலேன் ஏய்
يروح بر يسوي طبخ.
ஸோ பர் அப்படின்னா பாலைவனம், பாலைவனத்தில் போயிட்டு தப்பக் அப்படின்னா சமைக்கிறது. சமைக்க போகிறோம். என்ன அப்படின்னா பிரியாணி. லஹமுல்ல ஜிஜாஸ் chicken.
Chicken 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 biryani.
So chicken biryani சமைக்க போகிறோம். அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு, ஸோ பின்னாடி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு எல்லாம் கிளம்புறோம். சில பேர் அப்படியே டேரெக்டாக கடையிலேருந்து அங்கே வந்துட்டாங்க. நான் வில்பர் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் போகிற இடம் எங்கே இருக்குது அப்படின்னா முட்லா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஜஹராலேருந்து கொஞ்சம் தள்ளி புதுசாக ஓப்பன் பண்ண ஒரு ஏரியா அது. ஸோ அந்த ஏரியாவுக்கு தான் போகிறேன். நான் போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டுருக்கேன்.
قول واجد بارد.
வாஜித் பாரத் மின்னி.
اي اي
ஸோ அங்கே வந்து இதை விட குளிராக இருக்குமா? ஆக்சுவலாக இங்கேயே செம்ம குளிராக இருக்குது, இதை விட குளிராக இருக்குமா? ஸோ நான் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
حبيبي. لا no no.
இல்லை இல்லை ஸோ இப்போ ஃபைனலாக முத்லா அப்படிங்கிற ஒரு ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். என்னங்க எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க போல.
بيت واجد قوي.
ஐய் கோவி. ஸோ எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க போல். ஏன்னா நான் காட்டுறேன் ஒரு டென்ட்டு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஆக்சுவலாக இந்த முத்லாலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் எண்பது கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா சுனு ஈராக் உள்ள ஈரான் திமானின் கிலோ ஈராக்.
إيران. إيه.
இதுலேருந்து நேராக போனோம் அப்படின்னா ஈராக் வந்துடும். அதை தரிக்கு மூ சவுதியா
لا.
சவுதி ரோடு இன்னொரு பக்கம் இருக்குது. அது எங்கள் ஓனர் இருக்கிற இடம் அங்கே தான் இருக்குது. ஸோ அடுத்த தடவை அங்கே போவோம். ஸோ இப்போ ஆக்சுவலாக அந்த முட்லா அப்படிங்கிற அந்த பாலைவனத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து இதான் பாலைவனத்துள்ளார போயிட்டு இருக்கோம். என்னடா இப்படி இருக்க பார்க்காதீங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் செட் பண்ணி செம்மையாக விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்க இங்கே. இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேருந்து அலஹன் வேன் அரஃபல்லா ஆ ஆ சீதா ஹாதா ஆ இதுலேயே நேராக போனோம் அப்படின்னா நம்ம போக போகிற டென்ட், அதாவது இதுக்கோட பேர் என்ன அப்படின்னா முகையம் அப்படின்னு சொல்லுவாங்க.
هذا شوف هذا شنو هذا قدام؟
இந்த முகையமுக்கு தான் நம்ம போகிறோம். குவைத்தில் இந்த குளிர் சீசன் வந்துட்டு அப்படின்னாலே இந்த இதுதான் இதுதான் இவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டே. ஸோ இது நாங்கள் எடுத்துருக்கிற அரிசி ஜாமா. ஸோ எல்லாரும் இந்த டென்ட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஆக்சுவலாக செம்ம கூலிங்காக இருக்குது. இதுலேருந்து சுற்றி ஃபுல்லாக இந்த மாதிரி டென்ட் போட்டு ஃபன் பண்ணுற பிளேஸ் அண்ட் என்ஜாய் பண்ணுற பிளேஸ். இதில் வந்து இது சும்மா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு டென்ட்டு, அப்புறமா அதுதான் உள்ளார எல்லாரும் என்ஜாய் பண்ணுறது. ஸோ உட்காந்து காவா டீ குடிக்கிறது, அப்புறமா ஒன்று ரெஸ்ட் ரூமு, ஒன்று வந்து கிச்சன். செம்ம கூலிங்காக இருக்குங்க. ஸோ இது கூலிங் வந்துட்டு அப்படின்னா நான் வந்த மூணு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தடவை மேலே வந்திருப்பேன். இப்போ நேராக கிச்சனுக்குள்ளே வந்துட்டோம். எல்லாத்தையும் வச்சுட்டு அப்புறம் போய் எல்லாரையும் மீட் பண்ணுவோம்.
كيف صح؟
ஸோ இப்போ ஆக்சுவலாக இந்த டென்ட்டுக்குள்ளே போக போகிறோம். செம்ம கூலிங்காக இருக்குது. ஏற்கனவே நம்ம கடையில் உள்ளவங்க எல்லாரும் இங்கே வந்து வெயிட் பண்ணுறாங்க. ஸோ ராதி ஃபஹத் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹபீப், شلونك؟ الحمد لله تمام. هلا حبيب، شلونك؟
هلا مرحبا، شلونك؟
الحمد لله، شلونك؟ هلا هلا، شلونك؟ الحمد لله صح.
جيت
ايه سو فلاج؟ ها رافي. வந்தோடனே நமக்கு நல்லா சூப்பராக ஒரு சாய் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து வந்தாச்சு. செம்ம கூலிங்காக இருக்குது. இந்த கூலிங்க்கு டீ குடிக்க போகிறோம். அத்தை இது சுக்கர் உள்ளலா?
إذا جاء شغل منه.
إيه هذا تسوي فيلم.
ايش رأيك هذا؟
சூப்பரான ஒரு டீ, நல்லா கூலிங்க்கு. இங்கெல்லாம் இந்த மாதிரி தான் டீ கொடுப்பாங்க.
ميراج هذا اخو مدير.
ஸோ இதில் காவா இருக்கும், எல்லாம் இருக்கும்.
نفر الحين قبل شوي شنو شنو يبيهم؟
لازم صور عشان تعرف.
ஆ அஷான் நான் வீடியோ எடுக்கிறேன்னு இருந்துச்சு வந்து காவா.
هذا عشان طارق.
يلا شكرا حبيبي،
أيوه
شكرا.
إيه
فوق بعض.
حتى فوق لازم
قد
سوي هذا
اي. ஸோ இப்போ ஆக்சுவலாக காவா வந்திருக்கு, டீ குடிச்சாச்சு, நெக்ஸ்ட் காவா.
اشرب شاي كافي، ليش تعطيني قهوة؟
ஸோ நம்ம வந்து புதுசாக அந்த இடத்துக்கு வந்திருக்கனால ஒரு வீட்டுக்கு வந்தால் நம்மளை எப்படி விருந்தாளி மாதிரி கவனிப்பாங்க, அந்த மாதிரி ஒரு கவனிப்பு தான் இங்கே.
أنا أعطيك شاي أول شيء بعدين قهوة. بس سوي كذي.
அவ்வளோதான், ஒரு முடக்கு தான்.
إيه أيوه
வே இதை இதை மாயபி இருக்குதா சார்?
إيه أيوه أيوه.
இது நமக்கு போதும் அப்படின்னா இந்த மாதிரி இப்படி ஆட்டணும் அப்படின்னா போதும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து வந்த வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
روح امه روح. شوف.
ما نبي فلفل.
لا ما في فلفل، قال ما راح.
شفت
اي لا راح يسوي مرقة عدس.
شوف مو مشكلة فلفل شوي. عشان عشان يقدر عشان هبا.
ஏ
تسوي واجد ما يقدر.
لا لا ما يسوي.
تدري المرة تدري المرة طافت كم كم حبة حاط؟
மாஃபே மாஃபே ஃபில்ஃபில்.
خمسين حبة.
ஆக்சுவலாக என்ன இங்கே பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படின்னா, ஸோ நம்ம எல்லாருமே நார்மலாக ஃபுட்டில் உரப்பு சாப்பிடுவோம்ல. ஸோ இவங்க எல்லாம் இங்கே யாருமே உரப்பு சாப்பிட மாட்டாங்க. ஒரு தடவை யாரோ வந்து இங்கே பிரியாணியை உரப்பாக போட்டு கண்ணுலேருந்து தண்ணிலாம் வந்துட்டான். ஸோ அதனால் இந்த தடவை பிரியாணி போடும் பொழுது உரப்பு இல்லாமல் நார்மலாக போடுங்க, உரப்பு ரொம்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இப்போ இந்த முகையம்ல என்னென்ன இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இதுதான். ஸோ ஒரு டிவி டிவி பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
चलो खड़ा हो क्या
அண்ட் then அப்புறமா ஹீட்ரு. ஸோ இப்போ ஆக்சுவலாக நாங்கள் வந்து பிரியாணி போட கிளம்ப போகிறோம்.
काटने का किधर?
ها؟ كنا يجيب طارق.
சிக்கன் அணைச்சி.
وين؟
ஸோ இப்போ இங்கே எல்லாரும் இருக்காங்களே, உங்களுக்கு வேலைலாம் கிடையாதா அப்படின்னு கேட்டால், இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த கைமாலையுமே ஆள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு யாருக்குமே இங்கே வேலை அவ்வளோவா கிடையாது. இந்த மாதிரி கூலிங் என்ஜாய் பண்ணுறது தான். என் கையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, செம்ம கூலிங்கு. இப்போ ஆக்சுவலாக நாங்கள் ரெடி ஆனது போய் பிரியாணி போடுவோம் அப்படின்னு. ஏன்னா இப்போ ஆக்சுவலாக டைம் கரெக்டாக என்னன்னா பதினொன்றரை மணி ஆகுது. இப்போ நாங்கள் இதை முடித்து சமைச்சு இங்கே சாப்பிட்டுட்டு திரும்பி நான் ரூம் போகிறது பெரிய விஷயம் கிடையாது. காலையில் எழுந்திரிச்சு எட்டு மணிக்கு டியூட்டி போகணும். ஸோ நமக்கு எப்பயாச்சும் ஒரு தடவை தான் இந்த மாதிரி யாராச்சும் நம்மளை கூட்டிகிட்டு வந்து ஸோ என்ஜாய் பண்ணுவோம். அதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தூக்கத்தை கொஞ்சம் விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இப்படி வந்து என்ஜாய் பண்ணுறோம். ஸோ ஆக்சுவலாக இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஸோ நம்ம கிச்சனுக்குள்ளே போகுவோம். This is a kitchen.
ஆ பை, ஆக்சுவலாக நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், காய்கறி ஸோ எல்லாம் இங்கே இருக்குது. பிரியாணிக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே எப்படி அழகாக சூப்பராக இருக்கு பாருங்கள். இது உருளைக்கிழங்கு சூப்பராக உரித்து கட் பண்ணியிருக்கு. சேம் அதே மாதிரி tomato and then garlic, onion, இது மட்டும் நம்ம பதம் பார்த்துக்கணும்.
राइस है।
பாக்கி எல்லாம் பக்காவாக ரெடியாக வந்திருக்கு. ரைஸு, அடுத்து இங்கே சோறு செய்கிறதுக்கு டால், அண்ட் then அடுத்தடுத்ததெல்லாம் கழுவிட்டு பிரியாணி போட ரெடியாக வேண்டியதான். சோறு பாக்கு சட்டி ரெடி பண்ண லைட்டாக இருக்குது.
लाइटर है पास? ये ऑन ऑन चालू करो,
இது ஆனே ஆஃபு ஆனு
में कितना दो, तीन ले लो।
चालू।
नहीं ऑफ है, गैस नहीं आ गया।
दे दो कट कर।
मोबाइल चालू है नीचे से, इधर से
चालू जाए घुमाओ ना।
हाँ नहीं नहीं बंद है बंद है।
बंद है, नीचे से इधर।
हाँ बंद है।
ना फुल्ला திறக்கணுமா அதை?
हाँ मामा साउंड आता है ना,
नहीं आता है साउंड।
और खोलो।
साउंड आता है, खोलो खोलो और खोलो, साउंड आता है।
अबे आए।
हाँ
हाँ बस बस
ठीक है, बस बस ठीक बस।
बस बस बस।
बिस्मिल्लाह ने அடுப்பு பத்த வச்சாச்சு.
अरे भाई
बंद कर दिया।
चलना खोलना।
खोलो ना, इधर से खोलो ना।
अबे यार तू भी
हाँ बस हो गया।
नहीं होगा बस
பிஸ்மில்லாஹ்.
தண்ணி ஊத்தலையா?
सही था।
தண்ணி இங்க.
फिर अभी मत डाल, अभी
நீ தானே வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊத்திக்கலான்னு.
சரி எண்ணெய் ஊத்துருவா.
सब एक साथ में डालेगा क्या?
मैं वही तो बोल रहा था, एक साथ में डाल देगा।
डाल दो ना पानी वानी सब
पानी
डाल दो ना, क्या ये लो होगा
ज़्यादा डाल दे டேஸ்ட்.
और बस खलास।
பூண்டு போட்டீங்களா? இல்ல பூ है ना उसमें,
तुम किसमें डाला ना तुम,
किसमें है ना? மல்லித்தூள் எடுத்துருவா भाई।
फिर इसमें लास्ट में तड़का भी मार सकता है जिंजर का।
हाँ கொஞ்சமா ஊத்து.
कोरिएंडर डालो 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 चाहिए और चाहिए, डालो डालो।
பஸ்.
डाल
ये मुश्किल नहीं है, ज़्यादा आएगा तो मुश्किल नहीं है।
और
वो उधर बनाना पड़ेगा बड़े में इधर इधर कुछ रखना पड़ेगा।
ஸோ இந்த இதான் அடுப்பு பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. அடுப்பு வேற மாதிரி இருக்குல்ல.
अब मैं
ஆக்சுவலாக பாலைவனத்துலலாம் வேலை செய்வாங்களே அவங்களுக்கு எல்லாமே கிச்சனு ரூமே இந்த அளவில் தான் இருக்கும். இதுலேயே கிச்சனு, இதுலேயே தூங்கணும், இந்த மாதிரிலாம் தான் இருக்கும்.
क्या चाहिए?
நான் பார்த்துருக்குறேன். என்ன பண்ணுறது?
हाँ रख दे रख दे।
ஏ கே ஏ நைச்சேனா எங்கேயும் போடவா?
ஏன்
लाल भैया का।
இங்கே பிரியாணி ஆனியன் கட்டு போயிட்டு இருக்கு.
भाटो में भाटो।
नीचे को चालू नहीं है, सही आग नहीं जाएगा इस पे, ज्यादा सही
नहीं बंद है। सेंटर में नहीं है ना, कुछ नहीं है ना, कुछ है सेंटर में?
काला होगा देखना इधर।
ஸோ இப்போ உள்ளே வந்து நிற்கிறனால எங்களுக்கு கூலிங் தரல.
ये नहीं है, नहीं है,
நெய் நெய் எடுத்துட்டு வா,
नहीं नहीं, तेल थोड़ा डालो, थोड़ा डालो, वो है।
நெய் நெய் ஏன் நெய்.
अभी नहीं चाहिए भाई।
अभी नहीं चाहिए ना।
नहीं, इसको फ्राई करने के लिए थोड़ा डालो।
क्या चीज है?
प्याज को फ्राई करेगा कावे।
घी से लास्ट को तो तेल से।
ஸோ பிரியாணி
ये घी लास्ट में ऊपर से डालने का भाई,
प्याज को तेल ऊपर से डाल देना। अच्छा
नहीं, थोड़ा इधर से डालो, थोड़ा इधर डालो,
थोड़ा इसमें डालो, अच्छा स्मेल आता है।
डालने होता है।
थोड़ा हीट करेगा.
ये कहाँ से करेगा इसको एक करेगा।
ஸோ இப்போ நாங்கள் வந்து சின்சியராக பிரியாணி போட போகிறோம். ஏன்னா இவ்வளோ நேரம் கொஞ்சம் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க பாருங்க கரண்டி எடுக்கணும்னு உள்ள கரண்டியை போட்டான்.
चलो
ஸோ இந்த மாதிரியான ஜாலியான ஃபன்னாக போயிட்டு இருக்கு. நான் இதெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு நான் வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன்.
टिश्यू लाओ।
இல்லைன்னா கொஞ்சம் முடிச்சுக்கிறோம். ஏன்னா கையில் கேமரா வச்சுட்டு வேலையும் பார்க்க முடியல, கையெல்லாம் பயங்கரமாக மறத்துட்டு. இது உள்ளே நிற்கிறனால எங்களுக்கு பெருசாக கூலிங் தரல. வெளியே போயிட்டோம் அப்படின்னா செம்ம கூலிங்காக இருக்கு. ஓகே பாய், இது பாருங்க கரண்டி எந்த மாதிரி டிசைனில் போட்டிருக்காங்க.
क्या?